வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய சூழலில் நாம் சில விடயங்களை குறித்து பேச வேண்டியது இருக்கிறது. அது தமிழக அரசியல் களத்தை மையப்படுத்தி தான். தமிழக அரசியல் களத்தை மையப்படுத்திய சூழலில் இரண்டு விடயங்கள் பிரதானமாக பேசப்படுகின்றது. ஒன்று, விஜய் மக்களை சந்திப்பதற்காக காவல்துறையிடம் அனுமதி பெற்று அந்த இடத்திற்கு செல்வதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார். அதனை மையப்படுத்தி எழும்பியிருக்கக்கூடிய ஆதரவும் சர்ச்சைகளும். இன்னொரு புறம், கிழக்கு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற நாம் தமிழர் இயக்கத்தின் வேட்பாளர் அவருக்கு பேரம் பேசப்பட்டது என்கின்றது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி, அவர் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு தனியாகத்தான் சென்றார் என்கின்ற விடயம். இப்பொழுது அவர் பிரச்சாரம் செய்வதற்கு செல்லக்கூடிய இடங்களில் பெரும் தடை விதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்கின்ற கொந்தளிப்பு. ஒட்டுமொத்தமாக இவைகள்தான் இன்றைய ஊடகங்களில் பிரதான செய்தியாக வந்து கொண்டிருக்கின்றன. அதுபோல இன்னொரு செய்தியும் மிக பிரதானமாக பேசப்படுகின்றது. பாரதிய ஜனதா கட்சியில் தற்பொழுது மாவட்ட தலைவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் மாநில தலைவர் மாற்றத்தை காணக்கூடிய நிகழ்வாக இருக்கக்கூடுமா என்கின்ற கேள்விகள் வருகின்றன. நியமிக்கப்பட்ட மாவட்ட தலைவர்களுக்கு மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை வாழ்த்துக்களை சொல்லி இருக்கின்றார். இது இன்றைய தமிழக அரசியல் களத்தில் மிகவும் பரபரப்பாக பேசப்படுகின்ற செய்தியாக இருக்கின்றது. இந்த செய்திகளுக்குள் நாம் போவதற்கு முன்னால் எங்களுடைய பெப்பர் அண்ட் சால்ட் என்கின்ற இந்த வலையொலியை பகிர்ந்தளிக்காத நண்பர்கள் பகிர்ந்தளித்தால் நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை தொடர்ச்சியாக வந்தடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். பரந்தூர் என்கின்ற பகுதியிலே விமான நிலையம் அமைப்பதற்காக விவசாய நிலங்களை கையகப்படுத்துவதற்கான முயற்சிகளை அரசு எடுக்கும் என்கின்ற அறிவிப்பு வெளியானது. இந்த அறிவிப்பு வெளியான அந்த சூழலிலிருந்தே மக்கள் போராட்ட களங்களை கையில் எடுத்தார்கள். காரணம், நாங்கள் காலாகாலமாக இந்த இடத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், எங்களை அப்புறப்படுத்திவிட்டு இங்கு விமான நிலையம் கொண்டு வருகிறோம் என்கின்ற விடயங்கள் எங்களுக்கு பெரும் வலியை கொடுப்பதாக இருக்கின்றது. எனவே அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்கின்ற விடயத்தை கையில் எடுத்துக்கொண்டு அவர்கள் போராட்டங்களை நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். இந்த போராட்டங்களுக்கு பல கட்சிகளை சார்ந்தவர்கள் ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஆதரவை அவர்கள் போராட்ட களத்தில் சென்றும் தங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழலில்தான் அந்த மக்களை சந்தித்து அவர்களுடைய குறைகளை கேட்டு தெரிந்து கொள்வதற்கு தான் விரும்புவதாக விஜய் அவர்கள் முடிவெடுக்கிறார். அதன் அடிப்படையில் காவல்துறைக்கு அவர்களிடம் அவர்கள் சார்பில் ஒரு மனு கொடுக்கப்படுகின்றது. பரந்தூர் என்கின்ற பகுதியில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய, அதாவது விமான நிலையம் அமைப்பதற்காக நிலங்கள் எடுக்கப்படும் என்பதை சொல்லியதின் அடிப்படையில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அவர்களோடு பேசுவதற்கான ஒரு களத்தை நான் எடுப்பதற்கு முயற்சி எடுக்கிறேன். எனவே காவல்துறை எனக்கு அனுமதி தர வேண்டும் என்ற கருத்தை அவர் பதிவிடுகின்றார். காவல்துறை அவருக்கு அனுமதி கொடுக்கின்றது. நாளை அவர் இந்த இடத்திற்கு சென்று மக்களை சந்திக்க இருக்கிறார் என்ற செய்திகள் வலுவடைகின்றன.
இந்த சூழலில் மக்களை சந்திக்க செல்லக்கூடிய விஜய்க்கு பெரும் கூட்டம் வரும் என்கின்ற பயம் இருக்கிறது. அதுபோல விஜயை பாதுகாக்க வேண்டிய ஒரு நெருக்கடியில் அவருடைய கட்சியை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். எனவே விஜய்க்கு ஒரு பாதுகாப்பு வளையம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதில் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அதுபோல விஜய் எந்த இடத்தில் பேசப் போகிறார் என்கின்ற இடம் தெளிவு செய்யப்படுகிறது. அதன் அடிப்படையில் விஜய் மக்களை சந்தித்து மக்களுக்கான என்னென்ன குறைகள் என்பதை கேட்க இருக்கிறார் என்பது பதிவு. விஜயின் இந்த அரசியல் நகர்வு பல கட்சிகளை சிந்திக்க வைத்திருக்கிறது என்பதை விட பல கட்சிகளை யோசிக்க வைத்திருக்கிறது. விஜய் செல்லக்கூடிய இடத்தில் பெருவாரியான மக்கள் வெள்ளம் திரண்டு விட்டால் விஜயின் வளர்ச்சி உறுதி செய்யப்படக்கூடிய ஒன்றாக அமைந்துவிடும் என்று பல கட்சிகள் கையை பிசைந்து கொண்டு இருக்கின்றன. முதன் முதலாக ஒரு போராட்ட களத்தை அல்லது போராடி கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு ஆதரவு என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு விஜய் எடுத்திருக்கக்கூடிய பயணம் உன்னிப்பாகவே பார்க்கக்கூடிய ஒன்றாக மாறியிருக்கிறது. இது எந்த விதத்தில் அரசியல் களத்தில் தாக்கத்தை உருவாக்கும் என்கின்ற விடயங்கள் ஒரு கேள்வியாக இருந்து கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில்தான் நாம் தமிழர் இயக்கத்தின் வேட்பாளராக கிழக்கு சட்ட ஈரோடு கிழக்கு சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிடுகின்ற சீதா லட்சியம் அவர்கள் பத்திரிகையாளரிடம் மிக குமரி பேசக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. என்ன நடந்தது என்பதை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது முதன் முதலாக ஒரு செய்தி பரவலாக பேசப்பட்டது. சீதாலட்சுமி அவர்களிடம் ஒரு ஒரு கட்சியை சார்ந்த முக்கிய பிரமுகர், உங்களுக்கு பல கோடி ரூபாய் நாங்கள் தருகிறோம், நீங்கள் இந்த சட்டமன்ற தேர்தலிலிருந்து வாபஸ் வாங்கிவிடுங்கள் என்ற செய்தியை சொன்னதாகவும், அதற்கு என்ன முடிவு சொல்லலாம் என்பதை மையப்படுத்தி தன்னுடைய கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு சீதாலட்சுமி அவர்கள் ஒரு குறுஞ்செய்தி அனுப்பியதாகவும் ஒரு செய்தி பரவ தொடங்கியது. இது வதந்தியா உண்மையா என்கின்ற விடயங்கள் தெரியாது. இந்த செய்தி உண்மையா என்பதை அறிந்து கொள்வதற்கு பத்திரிகையாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்துவிட்டு வந்த சீதாலட்சுமி அவர்களிடம் கேட்கின்றார்கள். அப்பொழுது சீதாலட்சுமி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், இந்த தேர்தலை தேர்தல் ஆணையம் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றது. வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய அந்த படிவத்தில் ஏதாவது இரண்டு மூன்று சான்றிதழ்கள் நாங்கள் சேர்க்காமல் விட்டிருந்தால் கூட அதற்கு அவர்களது நேரம் கொடுத்து நீங்கள் அதை சேர்ப்பதற்கான களங்களை எடுங்கள் என்று சொல்லி மிக சிறப்பாக எங்களுக்கு அவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே தேர்தல் ஆணையத்தை நாங்கள் பாராட்டுகிறோம். அதுபோல வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு ஐந்து பேர்களை ஓடுதான் வர வேண்டும் என்கின்ற ஒரு கட்டளையை தான் கொடுத்திருந்தார்கள் காவல்துறையை சார்ந்தவர்கள். எனவே எதற்கு ஐந்து பேர், நான் மட்டும் போனால் போதும் என்று நான் மட்டும் தனித்து வந்து வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டார். உடனடியாக ஊடக நண்பர்கள் அவரிடம் கேள்வியை கேட்கின்றார்கள், நீங்கள் இந்த தேர்தலில் பின்வாங்க வேண்டும் என்று உங்களுக்கு ஒரு பெரும் நிதி கொடுப்பதாக பேரம் பேசப்பட்டதா என்கின்ற பொழுது சீதாலட்சுமி அவர்களுடைய பதில் ஒரு தடுமாற்றத்தில் இருந்ததை நம்மால் பார்க்க முடிந்தது. எனக்கும் இன்னொருவருக்கும் நடந்த ரகசிய பேச்சுகளை நான் வெளியே சொல்ல மாட்டேன், அது நாகரிகமற்றது என்று குறிப்பிட்டார். அதன் பின்பு சீமான் அவர்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்பினீர்களா என்றால் அது என்னுடைய தனிப்பட்ட விடயம் என்று பல குழப்பத்தோடு அவருடைய கருத்துகள் இருந்தன. அப்படி என்றால் சீதாலட்சுமி அவர்களிடம் நாம் ஏதாவது பேரம் பேசப்பட்டதா என்கின்ற சந்தேகம் பரவலாகவே எழும்ப தொடங்கிவிட்டது என்பதை நாம் இங்கு உறுதி செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இந்த சூழலில்தான் சீதாலட்சுமி அவர்கள் பிரச்சாரத்திற்கு செல்கின்ற பொழுது பிரச்சாரத்தில் பல அடக்குமுறைகளை காவல்துறை கையில் எடுத்திருக்கிறது என்பதை மையப்படுத்திய செய்திகள் உலா வருகின்றது. எனவே விஜய சீதாலட்சுமி அவர்கள் பத்திரிகையாளரை சந்திக்கின்றார். பத்திரிகையாளரை சந்திக்கின்ற பொழுது இந்த அரசு அடக்குமுறைகளை செய்து என்னை தேர்தல் பிரச்சாரம் செய்ய விடாமல் தடுப்பதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இருக்கின்றது. நான் ஒருத்தியாக சென்றுதான் தேர்தல் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று நிர்பந்திக்கப்படுகின்றேன். இவர்களுடைய அடக்குமுறைகள் எத்தனை நாளைக்கு நீடிக்கும் என்கின்ற விடயத்தை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தேர்தலில் ஒரு பெரிய மாற்றத்தை என்னால் கொண்டு வர முடியும் என்கின்ற கருத்துக்களை அவர் அழுத்தமாகவே பதிவிட்டிருக்கின்றார். அப்படி என்றால் நாம் தமிழர் இயக்கத்தின் வேட்பாளருக்கு பெரும் நெருக்கடிகளை கொடுப்பதற்கான ஒரு முயற்சிகளை காவல்துறை எடுத்திருக்கிறதா என்கின்ற பொழுது காவல்துறை தேர்தல் ஆணையம் என்னென்ன விதிமுறைகளை கடைபிடிக்க சொல்லி இருக்கின்றதோ அதைத்தான் நாங்கள் கடைபிடித்து கொண்டிருக்கின்றோம். அது எல்லா கட்சிகளுக்கும் நாங்கள் அதை நேர்மையாக கடைபிடித்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற ஒரு கருத்தை அவர்கள் பதிவிடுகின்றார். தற்பொழுது உள்ள சூழலில் தமிழக அரசியல் களத்தில் விஜய், சீமான் இருவரும் எழுப்பி இருக்கக்கூடிய அதிர்வலைகள் பல மட்டங்களில் எதிரொலிக்க ஆரம்பித்திருக்கிறது என்பதை நாம் இங்கு உணர வேண்டியதாக இருக்கின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.